அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு ஏழு முடிச்சுட்டு டென்த்தில் ஐந்தாவது ஏழு போயிட்டு இருக்கோம். அதில் மூணு ஏழுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டும் போச்சாச்சு, பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. ஸோ அது யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அதுக்கான வீடியோஸ் இருக்க பாருங்க, போய் பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ண முடியும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே போனீங்கனாலே வந்து ஃபஸ்ட்டே நான் பிடிஎஃப் லிங்க் தான் கொடுத்துருப்பேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கண்டினியூஷன், அந்த டென் கொஸ்டினோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த டூ டேஸாக வந்து நம்ம அந்த ரிவிஷன் போட்டுனதால வந்து இது நின்றுச்சு. ஸோ இருபத்தி எட்டாவது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்விக்கான ஆன்சர் கொடுத்துடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்தது என்னங்க, திருவிளையாடற் புராணத்தில் எத்தனை காண்டங்கள் எத்தனை படலங்கள் உள்ளன அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ திருவிளையாடல் காண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காண்டங்கள் அறுபத்தி நான்கு படலங்கள் உள்ளன. ஓகேங்களா? அப்போ டி தாங்க இதுக்கான ஆன்சர். மூணு காண்டம் அறுபத்தி நான்கு படலங்கள். ஓகேங்களா? ஸோ மதுரை காண்டம், கூடர் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு காண்டம். மதுரை காண்டத்தை பொறுத்தவரையிலும் அதுல பதினெட்டு காண்டங்களும் சரி பதினெட்டு படலங்களும், கூடர் காண்டத்தை பொறுத்தவரையிலும் அதுல முப்பது படலங்களும், திருவாலவாய் காண்டத்தை பொறுத்தவரையிலும் அதுல பதினாறு கா படலங்களும், மொத்தம் அறுபத்தி நாலு படலங்களை கொண்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிளையாடற் புராணம். ஓகேங்களா? அப்போ மூணு காண்டம் அறுபத்தி நான்கு படலங்கள். அந்த மூணு காண்டம் என்னதுங்க? மதுரை காண்டம், கூடர் காண்டம், திருவாலவாய் காண்டம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட், உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் யார்? ஸோ உலகெங்கும் மூலை முடுக்குகள் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள், அந்த க கல்வி கொடுக்க பெறாத மக்கள், அவங்களோட ஒரு சமூகங்கள் ஒரு குரலாக இருந்தவர் யார் அப்படின்னா யாருங்க? மேரி மெக்லியூட் பெத்யூன் அப்படின்ற ஒரு அமெரிக்க கருப்பின பெண்மணி தாங்க. ஓகேங்களா? மேரி மெக்லியூட் பெத்யூன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு கருப்பின பெண்மணி தான் வந்து இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து, மேரி மெக்லியூட் பெத்யூன் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது எனும் நூலாக படைத்தவர் யார்? ஸோ அப்படி நூலாக வந்து படைத்தவர் யார் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ யாருங்க அப்படி நூலா படிச்சிருப்பாரு? சூப்பர், யாருங்க? கமலாலயன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கமலாலயன் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, அதை வந்து ஒரு நூலா வந்து படிச்சு நம்மளுக்கு வந்து கொடுத்திருப்பாரு கமலாலயன். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, கமலாலயனின் இயற்பெயர் யாது? ஸோ கமலாலயனோட இயற்பெயர் யாதுங்க? வே குணசேகரன். பி தான் இதுக்கான ஆன்சர். கமலாலயனோட இயற்பெயர் வந்து வே குணசேகரன் அப்படின்றது தான் கமலாலயனோட இயற்பெயர். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு தெரியும், சண்முக சுந்தரம் அப்படின்றது தமிழழகனோட இயற்பெயர். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம துரைமாணிக்கம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். துரைமாணிக்கம் அப்படின்றது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர். ஓகேங்களா? ஸோ அது எப்படி எக்ஸ்ட்ரா தகவல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் வே குணசேகரன் அப்படின்றது தான் கமலாலயனோட இயற்பெயர். அடுத்து, கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை என ஐங்குறு நூறு எந்த மாவட்டத்தை குறிப்பிடுகிறது? பாருங்க, கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொற்கை அப்படின்ற இடத்த பத்தி சொல்லக்கூடியதான் அந்த நூறு. இது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா ஐங்குறுநூறுல இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். ஓகேங்களா? அப்ப அது ஐங்குறுநூறு எதை குறிப்பிடுது அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொற்கையை தான் குறிப்பிடுது. ஓகேங்களா? அப்ப தூத்துக்குடி மாவட்டம் டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து, கல்விக்கண் திறந்தவர்களுக்கிடையில் கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த தமிழகத்தின் முதல் பெண் யார்? கல்விக்கண் திறந்தவர்களுக்கிடையில் கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த முதல் தமிழகத்தின் முதல் பெண் யாருங்க? தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவர். ஓகேங்களா? ஸோ அதையும் நாங்கள் நான் சேர்த்து கொடுத்துருக்கணும். தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவர் யாருங்க? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். முத்துலட்சுமி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைவிடப்பட்ட பெண்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய உழைச்சிருப்பாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க தான் தமிழகத்தோட முதல் பெண் மருத்துவராக வந்திருப்பாங்க. தேவதாசி முறை ஒழிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்காற்றிருப்பாங்க முத்துலட்சுமி. ஓகேங்களா? அடுத்து, வினா ஆறு வகைப்படும் என கூறியவர் யார்? சூப்பர். வினா ஆறு வகைப்படும் என கூறியவர் யார்? அறிவு, அறியாமை, ஐயுறல், கொளல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறு இழுக்கார் அப்படின்னு சொன்னவர் யாருங்க? நன்னூலார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நன்னூலார் தான் வந்து வினா ஆறு வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினான்னு சொல்லிட்டு வினா ஆறு வகைப்படும் சொல்றவர் யாருன்னா நன்னூல்ல தான் நன்னூலார் சொல்லியிருப்பாரு. அடுத்து பொருந்தா இணை எது? சார் இங்க கொடுக்கப்பட்டுள்ள எது பொருந்தாம இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. மாணவரிடம் ஆசிரியர் கேட்பது அறிவினா. மாணவர்கிட்ட ஆசிரியர் கேட்பது வந்து அறிவினா. ஆமாங்க, ஏன்னா அவருக்கு அது பதில் தெரியும், மாணவர்களுக்கு தெரியுமான்னு கேட்கறதுனால அப்ப அதை அறிஞ்சு கேட்கறதுனால அது அறிவினா. ஆசிரியரிடம் மாணவர் கேட்பது அறியா வினா. ஆமாங்க, சோ பையனுக்கு அதுக்கான பதில் தெரியாது, தெரிஞ்சுக்கிறதுக்காக மா ஆசிரியர்கிட்ட அவன் கேட்கறதுனால அது என்ன வேணாங்க? அறியா வினா. இதுவும் கரெக்ட் தான். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கா? ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது நூலகரிடம் போய் கேட்கறோம் அப்படின்னா அந்த பொருள் அந்த புக்கை நம்ம வாங்க போறோம், வாங்குறதுக்காக அதை கேட்கறதுனால என்னதுங்க? கொழல் வினா. ஓகேங்களா? என்னதுங்க? கொழல் வினா. கரெக்ட் தான். நீ கடைக்கு செல்கிறாயா என கேட்பது, நீ கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பது. சூப்பர். நீ கடைக்கு செல்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது என்னதுங்க? இதுவும் ஏவல் வினா தான். ஒரு செயலை செய்யும் போது கேட்கறது. இங்க எல்லாமே சரியா தாங்க இருக்கு. ஓகேங்களா? எல்லாமே சரியா தான் இருக்கு. இது ஒரு டைப்பிங் மிஸ்டேக் தான், எல்லாமே இங்க கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இங்க நான் மாத்தி டைப் பண்ணிருக்கணும், கொடை வினான்னு டைப் பண்ணிருக்கணும். ஸோ சரியா டைப் பண்றேன், அதனால எல்லாமே சரியா இருக்கு. நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து விடை எத்தனை வகைப்படும்? ஸோ விடை வந்து எத்தனை வகைப்படும்? சூப்பர். விடை வந்து எத்தனை வகைப்படுங்க? நன்னூலார் வந்து எட்டு வகைப்படும் சொல்றாரு. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடைன்னு சொல்லிட்டு விடை எத்தனை வகைப்படுங்க?
எட்டு வகைப்படும். ஓகேங்களா? அடுத்து பொருந்தா ஒன்று எது? இங்க பாருங்க, பொருந்தா ஒன்று எது? சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை. ஸோ விடை எட்டு வகைப்படும் பார்த்துட்டோம். இதுல என்ன பொருந்தாதது அப்படின்னா, இதுல முதல் மூன்று வகை விடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியா கூறக்கூடியதா இருக்குங்க. இப்ப சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. சுட்டு விடை, இதே கடை தெரு எங்க இருக்குது? இது இருக்குது பாருப்பா. மறைவிடை, கடைக்கு போவியா? நான் போக மாட்டேன்னு டைரக்டா சொல்லிடுறாங்க. நேர்விடை, கடைக்கு போவியா? போறேன் அப்படின்னு அதையும் நேரடியா சொல்லுவாங்க. அப்ப முதல்ல இருக்கக்கூடிய அந்த மூணு விடைகளும், அதாவது சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, இந்த மூன்று விடைகளுமே வந்து நேரடியா சொல்றதுனால இது என்னன்னு சொல்லுவாங்க? வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது என்னது? வெளிப்படை விடைகள். அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இது ஐந்துமே குறிப்புகளாக கொடுக்க கொடுக்கறதுனால என்னதுங்க? இது குறிப்பு விடைகள். என்னதுங்க இது? இது குறிப்பு விடைகள்னு சொல்ல போறோம். அப்ப ஏவல் விடை தான் அதுல வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? அப்ப முதல்ல இருக்கக்கூடிய மூணுமே வெளிப்படை விடைகள், அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து வந்து குறிப்பு விடைகள். நீங்க முதல்ல இருக்கக்கூடிய மூணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. ஓகேங்களா? சுட்டு மறைச்சி நேரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து வெளிப்படையா இருக்கக்கூடியவை. மீதி இருக்கக்கூடிய ஐந்துமே குறிப்பு விடைகள். அடுத்து பத்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? கடைக்கு போவாயா என்பதற்கு போக மாட்டேன் என்பது. சோ கடைக்கு போவாயா அப்படின்றது நான் போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறதுனால இது என்ன வரீங்க? மறைவிடை. மறுத்து கூறுவதால் இது மறைவிடை, கரெக்ட் தான். இதை செய்வாயா என்பதற்கு நீயே செய், இதை செய்டா, எப்ப நீயே செய் அப்படின்னு சொல்றது என்னதுங்க? இது வந்து ஏவல் விடை. ஆமாங்க. சோ என்ன பண்றது? மாட்டேன் என்பதை ஏவுதலா குறிப்பிடுது. நான் மாட்டேன் தான், ஆனா நீயே போய்க்கோ அப்படின்னு ஒண்ணு மறுபடியும் ஏவறதுனால இது வந்து ஏவல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்பதற்கு வாராமல் இருப்பேனா? என்னுடன் ஊருக்கு வருவாயா என்பதற்கு வாராமல் இருப்பேனா? நான் கூட வராம இருப்பேனா? அப்ப பாருங்க, வினாவு வினாவுக்கான பதிலையே வினாவா கொடுக்கறது, வினாவுக்கான விடையே மறுபடியும் ஒரு வினாவா கொடுக்கறது. உன்னுடன் வராமல் இருப்பேனா, வரான்றத வினாவா கொடுக்கறதுனால வினா எதிர் வினாதல் விடை. ஓகேங்களா? உனக்கு உனக்கு கதை எழுத தெரியுமா என்பதற்கு கட்டுரை எழுத தெரியும். எதுங்க? கதை எழுத தெரியுமானா எனக்கு கட்டுரை தான்பா எழுத தெரியும் அப்படின்னு சொல்றது என்னதுங்க? சோ இனமொழி விடை. கதை கட்டுரைன்றது ரெண்டு இனமான மொழிகள். அப்படி இனமொழியா சொல்றதுனால இது வந்து இனமொழி விடைன்னு வந்திருக்கணும். அப்ப டி தான் அங்க தவறா இருக்குங்க. ஓகேங்களா? சோ உருவது கூறல் அப்படின்னு என்னது? உருவதுன்னா நீ விளையாட வரலன்னா எனக்கு கால் வலிக்கும், அதுக்கப்புறம் நடக்க போறத சொல்றதுனால என்னதுங்க? கால் வலிக்கும் சொல்றதுனால உருவது கூறல். உற்றது உரைத்தல் அப்படின்னா ஆல்ரெடி நடந்தது, எனக்கு தடி பிடிச்சுவா கால் வலிக்குதுப்பா அப்படின்னு நடந்தது சொல்றதுனால உற்றது உரைத்தல். நீங்க விளையாடினா கால் வலிக்குன்னு எதிர்காலத்தை சொல்றதுனால அது உருவது கூறல். ஓகேங்களா? இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இங்க இனமொழி விடைன்னு வந்திருக்கணும். ஓகே, உங்களுக்கு நான் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. உலகெங்கும் மூலை முடுக்கில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் மேரி மேக்லியூட் பெத்யூன். அந்த மேரி மேக்லியூட் பெத்யூனோட வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாத அப்படின்னு நூலா எழுதியவர் வந்து கமலாலயன். அவரோட இயற்பெயர் வந்து வே குணசேகரன். கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை என ஐங்குறுநூறு எந்த மாவட்டத்தை குறிப்பிடுதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தான் குறிப்பிடுது.
கல்விக்கண் திறந்தவர்களுக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட பெண்களுக்காக உழைத்த முதல் தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் வந்து முத்துலட்சுமி. வினா ஆறு வகைப்படும் சொன்னவர் வந்து நன்னூலார். இதுல பொருந்தாம இருக்கிறதுங்க எல்லாமே சரியாக இருந்தது. விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா விடை வந்து எட்டு வகைப்படும். இதுல எதுனா தவறா இருக்குன்னா ஏவல் விடை. ஏன்னா ஃபர்ஸ்ட் மூணுமே வந்து வெளிப்படை விடைகள், அடுத்து அஞ்சு வந்து குறிப்பு விடைகள். இதுல தவறா இருக்கிறது உனக்கு கதை எழுத தெரியுமானா என்பதற்கு கட்டுரை எழுத தெரியும் சொல்றாங்க. ஓகேங்களா, எனது வந்து இனமொழி விடை. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கான கேள்வி பாருங்க, பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஸோ பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு போறப்ப நெக்ஸ்ட் வீடியோக்கான இதுக்கான ஆன்சர் சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக நம்ம அப்படியே கண்டினியூ பண்ண போறோம். ஸோ முடிச்சுட்டு நம்ம ஒரு ஒரு ஏழு உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். ஸோ அது இன்னும் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.